தமிழ்நாட்டுல அதிகாரிகளையே மாற்றாத தேர்தல் ஆணையம் ஆந்திரா, மேற்கு வங்கம் இங்கெல்லாம் தலைமைச் செயலாளர்களையே பணியிட மாற்றம் செஞ்சு உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. ஏன் இப்படி ஒரு அக்கறை தேர்தல் ஆணையத்திற்கு அங்கெல்லாம்? ஏன்னா அங்கெல்லாம் பாஜகவை எதிர்க்கிற கட்சிகள் ஆட்சியில இருக்கு. இந்த ஒரு காரணம் போதாதா?
ஆந்திராவில் சட்டமன்ற எதிர்க்கட்சியாக இருக்கும் ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் சார்பில் தேர்தல் ஆணையத்தில் ஒரு மனு அளிக்கப்படுகிறது. அதில் காவல்துறை அதிகாரிகளை இடமாற்றம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை இருந்தது. அதாவது மாநில புலனாய்வுத்துறை I G Venkateswara Rao, Srikakulam S P Venkataratnam, Kadapa S P ராகுல் தேவ் சர்மா ஆகியோர் ஆளும் தெலுங்கு தேசம் கட்சிக்கு ஆதரவாக செயல்படுகிறார்கள் என்பது குற்றச்சாட்டு. தேர்தல் முடியும் வரை அவர்களை எந்த பதவியிலும் நியமிக்காமல் காத்திருப்பு பட்டியலில் வைக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தனர். இதனை உடனடியாக ஏற்ற தேர்தல் ஆணையம் மூன்று பேரையும் உடனடியாக அழைத்து விசாரணை நடத்தியது. விசாரணையில் என்ன நடந்தது என்பதை தெளிவுபடுத்தும் முன்னர் மூன்று பேரும் தேர்தல் முடியும் வரை காத்திருப்போர் பட்டியலில் இருக்கும் வகையில் உத்தரவு பிறப்பித்துள்ளது. காவல்துறை அதிகாரிகள் தொடர்பான நடவடிக்கையோடு தேர்தல் ஆணையம் நிற்கவில்லை. காவல்துறை அதிகாரிகளை மாற்றியது ஒரு பக்கம் என்றால், ஆந்திர மாநில தலைமை செயலாளரை இரவோடு இரவாக மாற்றினர். அங்கு தலைமை செயலாளராக இருந்த அனில் சந்திர புனிதா இன்னும் ஒரு மாதத்தில் பணி ஓய்வு பெற உள்ளார். அவரை திடீரென மாற்றி அந்த இடத்தில் எல் வி சுப்பிரமணியம் என்பவரை நியமித்துள்ளனர். பணியிட மாற்றம் மட்டுமின்றி ஒரு படி மேலே சென்று தேர்தல் பணியில் இருந்தே அனில் சந்திர புனிதாவை நீக்கியுள்ளனர். இதற்கெல்லாம் சரியான காரணத்தையும் தேர்தல் ஆணையம் சொல்லவில்லை.
மத்திய அரசோட சொல்படி நடக்கிற தேர்தல் ஆணையம் இதுக்கு காரணம்னு பெருசா என்னத்தை சொல்லிட போகுது அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் கேட்கிறாங்க. இந்த தேர்தல் ஆணையத்தோட எதச்ச அதிகார நடவடிக்கைக்கு ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. மேற்கு வங்கத்திலையும் இதே நிலைமைதான். மோடி ஆட்சியோட அவலங்களை கடுமையா எதிர்க்கிற மம்தா பானர்ஜி தலைமையிலான திரிணாமுல் காங்கிரஸ் ஆள்ற மேற்கு வங்கத்துல தேர்தல் ஆணையம் தன் போக்குல செயல்பட்டுருமா என்ன? அங்கேயும் கொல்கத்தா மாநகர காவல்துறை அதிகாரிக நள்ளிரவுல இடமாற்றம் பண்ணியிருக்காங்க. பிதாநகர் அப்புறம் சில இடங்கள்ல மூன்று I P S அதிகாரிகளை இடமாற்றம் செஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு பதிலா வேறு ஆட்களையும் நியமிச்சிருக்காங்க. அதிகாரிகளோட இடமாற்றம் ஒரு பக்கம் அப்படின்னா தேர்தல் விதிகளை மீற பாஜகவினர் மேல நடவடிக்கை எடுக்கிறதுல தேர்தல் ஆணையம் சுணக்கம் காட்டுது. இதுக்கு ஏராளமான சான்றுகள் கொட்டி கிடக்கு.
கடந்த ஏப்ரல் ஒன்றாம் தேதி மகாராஷ்டிரா மாநிலம் வர்தாவில் பேசிய பிரதமர் மோடி, காங்கிரஸ் தலைவர்கள் இந்துக்களை அவமதிக்கிறார்கள், சிறுபான்மையினர் அதிகமுள்ள கேரளாவின் வயநாடு தொகுதியில் ராகுல் காந்தி போட்டியிடுவதே இதற்கு சான்று என்று பேசியிருந்தார். பிரிவினையை தூண்டும் வகையிலான பிரதமர் மோடியின் பேச்சை தேர்தல் ஆணையம் கண்டிக்கவில்லை. இப்படியெல்லாம் பிரச்சாரம் செய்யக்கூடாது என்பது தேர்தல் நடத்தை விதிகளில் ஒன்று. எந்த விதிகளையும் தங்களுக்கு ஏற்ப மாற்றியமைக்கும் பாஜகவை சேர்ந்த பிரதமர் மோடி வேண்டுமானால் விதியை ஒரு பொருட்டாக நினைக்க தவறி இருக்கலாம். ஆனால் தேர்தல் ஆணையமும் அதை கண்டுகொள்ளவில்லை.
காங்கிரஸ் சார்பில் புகார் அளித்த பின்னர்தான் அந்த பேச்சுக்கு விளக்கம் கேட்டு மகாராஷ்டிரா மாநில தேர்தல் அதிகாரி நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார். ஒரு சிறிய கிராமத்தில் உள்ளூர் அளவில் ஒரு கேபிள் டிவி தொடங்குவதற்கு கூட முறையாக உரிமம் பெற வேண்டியது கட்டாயம். ஆனால் எந்தவித அனுமதியும் பெறப்படாமல், அதுவும் தேர்தல் நேரத்தில் தொடங்கப்பட்டது நமோ டிவி. மோடி மற்றும் பாஜக தலைவர்களின் தேர்தல் பிரச்சார பேச்சுக்களை இருபத்தி நான்கு மணி நேரமும் ஒளிபரப்புவதுதான் இந்த தொலைக்காட்சியின் பணி. கடந்த மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி தொடங்கப்பட்ட இந்த தொலைக்காட்சி அனைத்து டிடிஹெச்களிலும் சிறப்பு சேனலாக உடனடியாக சேர்க்கப்பட்டது. ஆனால் தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சக வட்டாரத்தில் விசாரித்த போது நமோ டிவி ஒளிபரப்புக்கு எந்தவிதமான உரிமமும் பெறப்படவில்லை என்கிற உண்மை வெளியே வந்தது. உடனடியாக இந்த சேனல் குறித்து தேர்தல் ஆணையத்திடம் காங்கிரஸ், ஆம் ஆத்மி ஆகிய கட்சிகள் புகார் அளித்தன. வழக்கம் போல புகாரை பெற்றுக்கொள்ள மட்டுமே செய்திருக்கிறது தேர்தல் ஆணையம்.